ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரி சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களை, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த புதிய நாளை கர்த்தருடைய ஆவியான நமக்கு ஈவாய் தந்திருக்கிறார். புதிய நாளை தந்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். போகட்டும். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் அன்பின் வார்த்தைகளை காண்கின்றீர்கள். மற்றவர்கள் பகிரும்படியாய் அனுப்புங்கள். உறவுகள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். கர்த்தருடைய வார்த்தை தேசமெங்கும் திருச்சபை எங்கும் கடந்து போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் மகிமைப்படுவாராக. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். ரெண்டு குறிப்பேடின் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தை. ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தை. கர்த்தருடைய கண்கள், கர்த்தருடைய கண்கள் தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு தம்முடைய வல்லமையை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறதா? கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும், பரலோகத்தில் இருக்கிற தேவன், தேவனாகிய கர்த்தர், எங்கும் வியாபித்திருக்கிற தேவனாகிய கர்த்தர், நீங்களும் நானும் என்ன செய்கிறோம் என்பதை குறித்து என்னுடைய பிள்ளை, என்னுடைய மகன், என்னுடைய மகள் வாசித்து ஜெபிக்கிறார், வேதத்தை வாசிக்கிறார், என்னுடைய சமூகத்தில் காத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறத. நத்தானியேலை அத்திமரத்தின் கீழ் கண்டா. சகேயுவை சகேயுவை அத்திமரத்திலிருந்து இறங்கி வா என்று சொன்னார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் காண்கிறார். ஹல்லேலூயா. அருள்நாதர் இயேசு காண்கிறார். ஏன், எதற்காக? என்னுடைய பாடுகள், என்னுடைய காரியங்கள், என்னுடைய வியாதிகள், என்னுடைய சரீரத்தில் காணப்படுகிற எல்லா உபாதைகளையும் அவர் காண்கிறார். அவர் சமூகத்திலே பரிசுத்த உள்ளத்தோடு, உத்தம இருதயத்தோடு, உத்தம இருதயத்தோடு. கிறிஸ்துவ மார்க்கமானது பரிசுத்தத்தை குறித்து மாத்திரமே பேசுகிறது. பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. அப்படி வல்லமை நீங்களும் நானும் அடைய வேண்டும் என்று சொன்னால், எவ்வளவு வாசித்தாலும் எவ்வளவு ஜெபித்தாலும் பலனில்லை என்று சொல்லி நிற்கின்றீர்களோ, அங்கலாய்த்து நிற்கின்றீர்களோ, பரிசுத்தத்தோடு தேவனை ஆராதித்து பாருங்கள். பரிசுத்தத்தோடும் நடுக்கத்தோடும் தேவனுக்கு முன்னதாய் வாருங்கள் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு நண்பா, என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, ஆண்டவருக்கு முன்னதாய் நிற்பீர் என்று சொன்னால் அவருடைய வல்லமை விளங்கும். அப்படி வல்லமை வானத்திலும் பூமியிலும் அதிகாரமுடைய அவர் மகிமையான அக்கினி இறங்கி வரும். உன் இருதயம் ஆண்டவருக்கு தேவை. அந்த வல்லமையை கர்த்தர் உன் இருதயத்துக்குள் வைக்கிறார். சவுலுக்குள்ளாய் ஒரு புதிய இருதயத்தை கொடுத்தார். பழைய ஏற்பாட்டின் சவுலுக்குள்ளாய் கழுதையை தேடி கடந்து போன அந்த சவுலை சாமுவேலை சந்திக்க முடிய வைத்து அவனுடைய வாழ்க்கை தலைகீழாய் மாற்றி அவனுக்குள்ளாய் புதிய இருதயத்தை சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். இந்த இருதயத்துக்குள்ளாய் வாசம் பண்ணுகிற கர்த்தர் அப்படி வல்லமை விளங்கும்படியாய் கிருபை தருவாராக. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு முன்னதாய் நின்று நீங்களும் நானும் காத்திருப்போம் என்று சொன்னால் இந்த வல்லமை விளங்க பண்ணுவார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான ஒரு சகோதரியை தெரியும், ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், நான் ஊழியத்திற்காய் அழைக்கப்பட்ட நாட்களில் இருபத்தோரு நாட்கள் தேவ சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபித்தேன், கண்ணீரோடு ஜெபித்தேன். இருபத்தோரு நாட்கள் இந்த பூமியில் இருக்கிற நீரூற்றை கூட நான் பருகவில்லை, உண்ணாமலும் புசியாமலும் நான் இருந்தேன். அவர்களுக்கு கணவர் கிடையாது, ஒரே ஒரு பிள்ளை எங்க இருக்கிறான்னு தெரியாது, சிறு குழந்தைகளை தொலைந்து விட்டா. தேவனால் ரட்சிக்கப்பட்டு தேவ சமூகத்தில் காத்திருந்தார்களா? அவர்கள் விதமாய் சொன்னார்கள், கர்த்தருடைய வல்லமை என்னை மூடினது, தேவன் என்னை வல்லமையாய் பயன்படுத்த ஆரம்பித்தார். அந்த நாட்களிலிருந்து இன்றைக்கு வரை கர்த்தருடைய கரத்திலே நான் பயன்படுத்தி கர்த்தர் வருவதை நான் காண்கிறேன். ஆம், உங்களை பார்க்கிறவர் மாத்திரமல்ல, உங்கள் இருதயத்துக்குள் வருகிறவர், உங்கள் இருதயத்துக்குள் வருகிற மாத்திரமல்ல, உங்களுக்கும் எனக்கும் அவருடைய வல்லமையை தருகிறவர். வல்லமையை தருகிற மாத்திரமல்ல, பூமி எங்கும் அந்த வல்லமையை வெளிப்படுத்த அவர் விரும்புகிறார். இன்றைக்கு நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கண்கள், உம்முடைய கண்கள் தகப்பனே ஒவ்வொருவரை நோக்கி பார்க்கிறது என்று சொன்ன வார்த்தையின்படி ஒவ்வொருவரின் கூக்குரலையும் கேட்கிற தேவனாகிய கர்த்தர் அவள் இருதயத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.